ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று நாம் காண இருப்பது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரம். தலம் திருமுதுகுன்றம், பண் நட்டராகம், ராகம் பந்துவராளி. பாடல் பொன் செய்த மேனியினீர் புலித்தோலை அரை கசைத்தீர் என தொடங்குவது. தாளம் ரூபகம். ஒரு லைனுக்கு 4 ரூபகம் வரும். அதாவது பொன் செய்த மேனீர் வரைக்கும் 2 ரூபகம், அதுக்கப்புறம் 2. அப்போ ஒரு லைனுக்கு 4 ரூபகம். ரூபகம் தெரியும், 2 தட்டு ஒரு திருப்பு. தக்கீட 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 தக்கீட. அப்போ ஒரு லைனுக்கு 4 வரும். ஒரு லைனை நீங்கள் ரெண்டா பிரிச்சிங்கன்னா இதுல 2 அதுல 2 4 வரும். இரண்டாவது பணுவல் வந்து பாராயண முறையில கண்டநடை அப்படியே மாறும். நம்ம பாடலாம். திருச்சிற்றம்பலம். பொன் செய்த மேனியினீர் புலித்தோலை அரை கசைத்தீர் முன் செய்த மூவையிலும் எரிதீர் முது குன்றமர்ந்தீர் மின் செய்த நுண்ணிடை பறவை இவள் தன்முகப்பே என் செய்த வாரடிகே அடியே நிட்டலங்கெடவே அடியே நிட்டலங்கெடவே. உம்பரும் வானவரும் உடனே நிற்கவே எனக்கு செம்பொனை தந்தருளி திகழும் முதுகுன்றமர்ந்தே பம்பமரும் குழலால் பறவை இவள் வாடுகிறாள் எம்பெருமான் அருளீர் அடியே நிட்டலங்கெடவே. பத்தா பத்தர்களே கருள் செய்யும் பரம்பரனே முத்தா முக்கணனே முதுகுன்றம் அமர்ந்தவனே மைதாரும் தடங்கண் பறவை இவள் வாடாமே அத்தா தந்தருளாய் அடியே நிட்டலங்கெடவே. மங்கையர் கூறமர்ந்தீர் மறை நான்கும் விரித்துகந்தீர் திங்கள் சடை கனிந்தீர் திகழும் முதுகுன்றமர்ந்தீர் கொங்கை நல்லாள் பறவை குணம் கொண்டிருந்தாள் முகப்பே அங்கணனே அருளாய் அடியே நிட்டலங்கெடவே மையாரும் இடற்றாய் மறுவார் புறம் மூன்றெரித்த செய்யார் மேனியனே திகழும் முது குன்றமர்ந்தாய் பையாரும் மரவோரகுலாள் இவள் வாடுகின்றாள் ஐயா தந்தருளாய் அடியே நிட்டலங்கெடவே நொடியான் நான் முகனும் இரவியோடும் இந்திரனும் முடியால் வந்திரஞ்ச முதுகுன்றம் அமர்ந்தவனே படியாரும் இயலாள் பறவை இவள் தன்முகப்பே அடிகே தந்தருளீர் அடியே நிட்டலங்கெடவே கொந்தனவும் பொழில் சூழ்குழி மாமதில் மாளிகை மேல் வந்தனவும் அதிசே சடையா முது குன்றமையாய் வந்தனவும் விரலால் பறவை இவள் தன்முகப்பே அந்தனனே அருளாய் அடியே நிட்டலங்கெடவே பரசாரும் கரவா பதியன் கணமுஞ்சூழ முரசார் வந்திரு முதுகுன்றமந்தவனே விரை சேரும் குழலால் பறவை இவள் தன்முகப்பே அரசே தந்தருளாய் அடியே நிட்டலங்கெடவே ஏத்தாதிருந்தறியே நிமையோ தனி நாயகனே மூத்தாய் உலகுக்கெல்லாம் முதுகுன்றமந்தவனே கூத்தாரும் குழலால் பறவை இவள் தன்முகப்பே கூத்தா தந்தருளாய் கொடியே நிட்டலங்கெடவே கூத்தா தந்தருளாய் கொடியே நிட்டலங்கெடவே பிறையாரும் சடையும் பெருமானருளாய் என்று முறையால் வந்தமர வணங்கும் முதுகுன்றமர் தம்மை மறையார் தங்குரிசில் வயநாவலோராருரன் சொன்ன இறையார் பாடல் வல்லார்க்கு எளிதாம் சிவலோகமதே. இறையார் பாடல் வல்லார்க்கு எளிதாம் சிவலோகமதே, எளிதாம் சிவலோகமதே, எளிதாம் சிவலோகமதே. திருச்சிற்றம்பலம்.